அதில் சம்பந்தருடைய அந்த அனல்வாதம் புனல்வாதம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதில் உண்மையாகவே சம்பந்தருடைய மடத்தை கொளுத்துனாங்களா?
ம். பங்கு ரொம்ப அதிகம். ம். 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 ஆ, ஆ, ஆ.
பையவே சென்று பாண்டியருக்காகவே வல்ல அமணர் கொழுவும் சுடர்னே சொல்றாரு.
ம். ஓ!
இருக்கலாம் சமணர்கள் சார்பாக ஒரு குரூப் என்றைக்கு இருந்தாலும் ஒரு இவனுக்கு சார்பாக இங்கே, ஏன்னா அரசர்களே அதனால தான் பாண்டியருக்கு ஆகவேன்னு அவர் பாடுறதுலேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒன்று அவர் அரசன் இதை கண்டுக்காமல் இருந்திருப்பான் இல்லையா?
ம். ம். ஆமா. அவங்களே பண்ணாட்டியும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் பண்ணியிருக்கலாம். ஆமா. ஆ, ஆ, ஆ.
அரசன் வந்து அரசனுடைய ஆதரவு இருக்குங்கிற ஐடியாவில் தான் அந்த ரவுடிசத்தில் ஈடுபட்டிருக்கலாம் அந்த சார்பாளர்கள்.
பண்ணியிருக்கலாம்.
அது ஆனால் சமண முனிவர்கள் அப்படி செய்திருப்பாங்களா அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம், ம்.
அனல்வாதம் புனல்வாதத்தில் அதற்கு முந்தி இந்த மாதிரி அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியருக்காகவே அவன் வயிற்று பிடிச்சிட்டு அந்த வெப்பு நோயில் அவன் துடிக்கிறான்.
ம். ஓ! ஆமா. வந்துடுறான்.
அப்புறம் இதை சம்பந்தர் வந்த பிறகு தான் அது சிகிச்சை பெற்று அவர் சரியாகிறாரு.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு அனல்வாதம் புனல்வாதத்தில் இவங்க தோற்று போகிறாங்க.
ம். ம்.
இந்த கதையெல்லாம் பார்க்கும் இந்த அனல்வாதத்திலேயே கூட நான் அதை பற்றி எழுதியிருக்கிறேன். அந்த ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆ, ஆ.
அந்த கொங்கை கொள்கை பிறப்பதில் கொங்கை பற்றிய கோட்பாடுகள்.
ஆ, ஆ. ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
இவர் இந்த முலை என்ற சொல்லை பயன்படுத்தி தான் அந்த பாட்டை ஆரம்பிக்கிறார்.
ஆரம்பிக்கிறாரு. ஆமா, ஆமா.
அந்த போகமார்த்த பூன்முலையாள் தன்னோடும்னு திருநள்ளாற்று பதிக பாசுரத்தை தான் பச்சை பதிகமாக இருக்குது.
ஆமா. ஓ!
இவருக்கே ஆச்சரியமா இருக்கும், நம்முடைய எதுக்கு ஓஹோ இணை முலை இருப்பதனால தனக்கு ஞானப்பால் ஊட்டிய மார்பு.
ம். ம். ஆமா.
ஆனால் சமணர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கண்ணகி மார்பை அறுத்தெறிந்து தான் எரிக்கிறார்.
எரிச்சா. ஆமா.
அந்த தவ நெறியினுடைய அந்த ஒரு இது.
ஆ. ஆ.
அப்போ அதனுடைய எதிர்விளைவாக ஞானப்பால் ஊட்டிய அன்னையின் மார்பு நெருப்பை அணைச்சிடும் அப்படின்னு அவர் பாடக்கூடிய.
அடடா!
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது தான் எவ்வளவு நுணுக்கமாக ரெண்டும் மோதி இருக்குது.
ம். பா. shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். அரியன அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாண்டியர்கள் பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய சமண மதத்துடைய எழுச்சி பற்றி கடந்த காணொலியில வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதை தொடர்ந்து சைவத்துக்கும் சமணத்துக்கும் நடந்த முரண்கள் பற்றிய சில விவாதங்கள் நிறையா இருக்கு. அது ஒரு பெரிய டிபேட்டபிள் டாபிக் அப்படின்னு சொன்னா கூட அதனுடைய முக்கியமான சில அம்சங்கள் வந்து நம்ம கட்டாயமா வந்து தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நம்மளுடைய கேள்விகளை வந்து கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அவர்கள்ட்ட வந்து கேட்குறோம். ஐயா வணக்கம். இப்போ சமண எழுச்சி நீங்கள் சொன்னது போல சங்க காலத்துல ஒரு லேசான ஒரு இது இருந்தது. பட் மன்னர்கள் சமணர்களா இல்லை. பட் வந்து அடுத்ததா க களப்பிரர் காலத்துக்கு கொஞ்சம் பின்னாடி வந்து ஒரு பாண்டியன் வந்து சமணனாகவே இருக்கிறான் இல்லையா? அவர் வந்து சைவரா வந்து மாறுறார். அப்போ இங்க வந்து நம்ம ஒரு சேஞ்சை வந்து பார்க்க முடியுது. சமணம் வெர்சஸ் சைவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு. இது எப்படி இருந்தது? ஒரு மோதல் போக்காக இருந்ததா, அல்லது வந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுறது அப்படிங்கிற மாதிரியான இருந்ததா, அல்லது எந்த மாதிரியான சமூக மாற்றத்தினால சமணம் வந்து கொஞ்சம் பவர் குறைஞ்சு போய் சைவம் எழுந்தது? என்ன காரணமாக இருக்கும்
இல்லை, இதில் பௌத்தத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கண்ணோட்டம் உண்டு.
இருந்தது? ஆ.
சமணம் வந்து அந்த மாதிரி அரசியல் அரசர்களை கண்ட்ரோ க ஒரு கட்டுப்படுத்தியது என்று பார்ப்பதை விட இதை எப்படி புரிந்து கொள்ளணும்னு நான் சொல்கிறேன்.
ம். ஆ. ம்.
இப்போ சைவம் என்று நம்ம இன்னைக்கு சொல்லுவது நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் தான் சொல்லப்படுகிறது.
ஆ. ஆமா. ஆ.
அதாவது சங்கத்தமிழ் மரபை இப்போ சைவம் என்ற ஒரு மோஸ்தரில் திரும்பி கொண்டு வருகிறார்கள்.
ம். ஓஹோ.
என்ன கொண்டு வருகிறார்கள்? இடையில வந்து இப்போ ஒரு பலதார மணம் தவிர்க்கப்படுகிறது.
ஆமா. ம்.
இப்போ சொல்லப்போனால் இப்போ அந்த ப இது கணிகையர் உறவு அதையே வந்து தேவையில்லைன்னு சொல்லக்கூடியதான் சமணம்.
ம். தவிர்க்கப்படுது. ம்.
ஆனால் சங்ககால மன்னர்களுடைய வாழ்க்கையில் களவு களவு வந்து சமணம் ஏற்குதா?
இருக்கு. ம். இல்ல.
இல்லை. அதை பற்றி இப்போ சிலப்பதிகாரத்தில் குன்றக்குறவையில் வரும் பிழை மணம்னே சொல்கிறது.
ம்ஹ்ம்.
அதாவது களவு மணம் என்பது பிழை மணம்.
ஓஹோ! ஓ!
அது திருமணமாக கற்பு மணம் வருவது தான் உண்மை, சரியான மணம். பிழை மணம் விடு பிழை மணம் எனவேன்னு வரும் குன்றக்குறவையில் வரும் வஞ்சிக்காண்டத்தில்.
ஓ! ஓ!
அப்போ
களவுங்கிற கந்தர்வம்னு எடுத்துக்கலாமா? இல்ல?
இல்லை இல்லை களவு என்பது இப்போ கந்தர்வம் என்பது தொல்காப்பியர் அதோட எட்டு வகை திருமண உறவுகளில் சொல்றாரு.
ஆமா. ஏத்துக்கிறாங்க. ஆமா. ம். ஆமா.
களவு மணம் என்பது கள்ளத்தனமான ஆணும் பெண்ணும் முறைப்படியான ஒரு உலகத்துக்கு அங்கீகாரத்துக்கு உட்படாத விதத்தில் புணர்தல், ஒரு வாழ்தல்னு வச்சுங்க, கூடி வாழ்தல்.
ஓஹோ! ம். ஓ! Right, right, right. ஆ.
அந்த கள்ள உறவு களவு என்ற சொல்லே அதில் அடங்கிடுது.
ம்.
இப்போ இன்னும் சொல்லப்போனால் இறையனார் களவியல், அது சைவத்தினுடைய முதன்மையானது.
லிவிங் டுகெதர் மாதிரி. ம். களவியல். ஆமா. ம்.
அந்த களவியல் செய்தவர் யாரு?
ம்.
சிவன், இறையனார்.
ஆமா. ஆ.
ஒரு இறைவனே களவுக்கு நூல் செய்யணும்னா
அதேதான். ம்.
சமணம் அங்கீகரிச்சிருக்குமா?
அங்கீகரிக்காது. ம்.
அப்போ சமணத்துக்கு எதிராக எதை வைத்து ஒரு புதிய ஒரு கோட்பாட்டை உருவாக்குவதுன்னு பார்க்கும்போது சங்கத்தமிழ் மரபில் தான் இருக்க.
ம்.
களவும் அதாவது காதலும் வீரமும் இல்லைன்னா சங்க இலக்கியம் இல்லை. அகம் புறம், அகம் காதல், புறத்துல வீரம் கொடை.
இல்ல. ம்.
இப்போ சமணம் காதலையும் வீரத்தையும் போற்றுகிறதா?
இல்ல.
இல்லை.
<chuckles> ம்.
அப்போ கிளியரா ஒரு பழந்தமிழ் மரபை மீட்டெடுப்பது.
ஆ.
அப்புறம் இரண்டாவதாக சமணத்துல முதன்மை வந்து இசைக்கோ நடனத்துக்கோ கலைக்கு முதன்மை இல்லை, இல்லாமல் இல்லை.
ஓ! ம். ம். இல்ல. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
சமணர்கள் முற்றிலும் புறக்கணித்தார்கள்.
ம்.
நம்ம அவுரங்கசீப்போடு கொண்டு போய் இணைச்சு பார்த்துட முடியாது.
சொல்லிட முடியாது.
ஏன்னா சிலப்பதிகாரத்தில் நிறைய பாடல்கள் இதை பற்றி இருக்குது.
ஆமா. பதினோரு வகை ஆடல்.
எனவே ஆனால் அதே நேரத்தில் சமணம் வந்து காமச்சுவையை தவிர்க்க சொல்லுது.
ஆமா. ஆ, ஆ.
அது ஏன்னா காமம் என்பது புலனுணர்ச்சி சார்ந்த கலைகளுக்கு அது முதன்மையை வழங்கவில்லை.
ம். தரல.
இப்போ புலனுணர்ச்சி இல்லை என்றால் சங்க இலக்கியமே இல்லை.
ம். இல்ல.
சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய களவு என்பது உடல் மெய்யூர் உணர்ச்சி என்று சொல்வார்கள்.
ம், ம். ம்.
அது சங்க இலக்கியத்தில் களவு என்று சொன்னால் ஒரு ஆணும் பெண்ணும் மெய்யூர் உணர்ச்சி அடைவது தான் களவு.
ஓஹோ! ம். உடலால் சேர்தல தான். ம்.
அப்போ சமணம் எதெல்லாம் புறக்கணிக்கிறதோ அதுதான் தமிழ் மரபிலிருந்து மீட்டெடுத்து, ஆனால் கொஞ்சம் அதை நகாசு வேலை செய்யணும்.
ஓ! ம்.
முழுமையாக அதே மாதிரி சொல்லிட முடியாது இப்போ.
ஆ. அப்படியே கொண்டு வர முடியாது.
ஏன்னா இப்போ மீண்டும் கல் உண்ணாமையை போட்டு எல்லாரும் கள்ளு குடிங்கன்னு சொல்லிட முடியாது.
ம், ம்.
ஆனால் அதே சமயம் கள்ளு உண்ணக்கூடிய பழக்கம் இருந்தாலும் சிவன் அருளை பெறலாம்.
சேர்த்துக்கலாம். ம்.
நீ க சிவனே களவு மணம் புரிந்தவர் தான். சிவன் களவு மணம் புரிந்ததுக்கு எதில் எவிடன்ஸ் இருக்குதுன்னா தேவாரத்தில் இருக்கு.
ஓஹோ!
பார்வதி யாரு? குறிஞ்சி நிலப்பெண், பர்வதராஜன் மகள்.
ஆமா.
அவளை யானை உரித்து, உமை அஞ்ச யானை உரித்து அருள் புரிந்தார்னு வருது.
ம். ஓஹோ! முருகன் வள்ளி மாதிரியே. <chuckles> ஆ.
கஜசம்ஹாரர் என்ற ஒரு சித்திரம் அட்ட வீரட்ட செயல்களில் ஒன்று.
ஆமா. ம். ம்.
கஜசம்ஹாரர் என்பது அந்த குறிஞ்சி பாட்டு சொல்லக்கூடிய அந்த களிறுதரு உணர்ச்சியை தான் மீண்டும் உருவாக்குது.
ஓஹோ!
தெளிவாகவே அதில் பல பாடல்களில் உமை அஞ்ச களிர் உரித்தார்.
அப்பா!
மற்ற எட்ட அட்ட வீரட்டத்தில் மற்ற ஏழுலையும் உமைக்கு இடம் இல்லை.
ம்ஹ்ம்.
இந்த கஜசம்ஹாரர் மூர்த்தி மட்டும் உமையினுடைய அச்சம் தவிர்த்து களிரை கொன்று அவளை மணம் புரிகிறார்னு தான் அந்த கான்செப்டே.
ஓ! ஓஹோ!
ஆமாம்,
பட் இந்த கஜசம்ஹாரர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உரிய
அந்த அட்ட வீரட்டங்கள் Tamilnadu ட்டில் நடந்ததாக ஒரு குறிப்பு.
ஓ! Tamilnadu ல நடந்தது தான்.
ஆனால் அது காசியில் நடந்ததாக ஒரு கருத்து உண்டு, அந்த யானை உரித்தது காசியிலன்ட்டு.
ஓ! ஓ! உண்டு. ஆ. ஓஹோ!
ஆனாலும் அட்ட வீரட்டங்கள் அட்ட வீரட்டங்கள் மிக பழமையாக வருவது தமிழ் இலக்கியத்தில் தான்.
அதை இதோடு தொடர்பு படுத்துறது. ஆ. தமிழ் இலக்கியத்துல தான்.
இப்போ கஜசம்ஹாரரை பற்றி நான் ஒரு பேச்சில் கூட அதை சொன்னேன்.
ஓ!
அதாவது சிவராமூர்த்தி அவர்கள் டெல்லி நேஷனல் மியூசியம்னுடைய டைரக்டராக இருந்தவர், கிருத்தி வசஸ் என்ற ஒரு தொடர் வேதத்தில் வருது.
ம், ம், ம். ம், ம். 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 ம்.
அந்த சிவனை ருத்ரனை குறிக்கும்போது கிருத்தி என்றால் விலங்கினுடைய தோல், வசஸ் என்றால் வஸ்திரமாக தெரித்தவன், இது வந்து யானை தோல் பூண்டவன் என்று பொருள் சொல்றார்.
ஓ! வஸ்திரம். ஓஹோ!
அது ஏற்க முடியாது. ஏன்னா கிருத்தி மிருகத்தின் தோல்னா புலித்தோல் தான்.
ம்ஹ்ம். புலித்தோல். ம்.
புலித்தோலை ஆடையாக உடுத்தியவன் சிவன்.
ஆமா. ம்.
பொன்னார்மேனியினே புலித்தோலை அரைக்கசைத்து அதை யானையின் தோலாக வலிந்து பொருள் கொண்டு கஜசம்மார் என்று பொருள் சொல்வதற்கான இடம் இல்லை.
ஆமா, ஆமா. ம்.
சங்க இதில் நம்முடைய தேவாரத்தில் வருது அட்ட வீரட்டங்களில் முதன்மையான, இன்னும் சொல்லப்போனால் அட்ட வீரட்டமே வீரச் செயல்கள்.
ஓ! வருது. ம், ம். வீரச் செயல்கள்.
சிவன் புரிந்த ஏழு எட்டு வீரச் செயல்கள்.
ம்.
ஏன் அது சிவன் செய்கிறாரு?
ம்.
சிவனுடைய செயல்பாடுகளில் அந்த சங்க இலக்கிய களவு மணமும் கா போரும் கொடையும் உண்டு.
ம். ம்.
கொடை தான் தியாகர்.
ஓ! ஆமா, ஆமா. ஆ.
அந்த சிவன் வந்து அனைத்தையும் துறந்து ஊர் ஊராக தெரிந்து இப்போ நம்மிடம் வந்து அவன் பிச்சை கேட்கிறான்.
யாசிக்கிறார்.
அவன் அவ்வளோ பெரிய கொடையாளி.
ஆ. ஓ!
ஆனாலும் அவன், எனவே இந்த கதையெல்லாம் அப்படி சங்க இலக்கிய கருத்தாக்கங்களை அப்படியே எடுத்து சிவனுக்கு பொருத்திடுறது.
ம். ஓஹோ!
அப்போ இதுதான் சைவ ஜைனத்துக்கு ஒரு எதிர் ஒரு வாதமாக முன்னிறுத்துகிறார்கள் சைவர்கள்.
ஓஹோ! ம்ஹ்ம். அதனால தான் நெறைய சங்க புலவர்களுடைய பேர்லாம் இதுல இதுல வரும்.
ச அதாவது சங்க இலக்கியத்தினுடைய ஒரு ரிவைவல் மாதிரியே சொல்லலாம் இதை, இந்த இறையனார் களவியல்.
சைவ நா ரிவைவல். ஓஹோ!
அதனால தான் சிவனே களவுக்கு நூல் செய்கிறார், இலக்கணம் செய்கிறார்.
ம், ம், ம். ஓ! Right, right.
தொல்காப்பியத்தில் களவு இருக்குது, ஆனால் சிவனுக்கு அதற்கும் தொடர்புபடுத்தலை.
ம்ஹ்ம்.
இங்கே இறையனாரே களவியல் செய்கிறார்னா அப்போ திருவிளையாடல் புராணத்தினுடைய அர்த்தமே என்ன?
ம்ஹ்ம். ம், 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 ம். ஆ.
தெளிவாக அதுக்கு நக்கீரர் அந்த சமண மரபு தொடர்புடையவராக மறைமுகம் பாருங்க, நிர்கந்தர் எதிர்வாதம் பண்ணவரையே வச்சு உரை எழுத வச்சாச்சு.
ஆமா. ம், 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 ம். ஆமா. <laughs> ஓஹோ!
எனவே அந்த ஜைனத்துக்கு எதிராக, சமணத்துக்கு எதிராக ஒரு சங்கத்தமிழ் மரபை மீட்டெடுத்து காதல், வீரம், கொடை மூன்றையுமே கொண்டு வந்து இணைக்கிறாங்க.
அப்பா! ம். ம். மீட்டெடுத்தது. ம். ம். அப்பா!
இணைக்கும் போது சிவன் ஒரு விஸ்வரூபம் எடுத்துடுறார்.
ஆமா.
அந்த அதாவது அணியாத அழகர்னு இவரை சொல்லுவாங்க, பார்ஸ்வநாதர், அது கொம்மட்டேஸ்வரர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் விஸ்வரூபம்.
ம். ம். ஆ, ஆ.
அதையும் தாண்டி நின்றுறார் சிவன்.
ஓ! ஓ! ஓ!
ஏன்னா அந்த சிவன் சித்தரிக்கப்படக்கூடிய காட்சியை பார்த்தீங்கன்னா கொம்மட்டேஸ்வரர்லாம் கடந்து போயிடுறாரு.
ம். ம்.
அண்டத்துக்கும் இதுக்கும் அப்போ அந்த லிங்கோத்பவராக நிற்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும்.
ம்ஹ்ஹ்ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அதுதான் இவர்களுடைய வெற்றிக்கு ஒரு முதன்மையான காரணம்.
ம். ஓஹோ!
அந்த தமிழ் மரபு, இசை மரபு, நடன மரபு.
ம்.
கோயில்கள் எல்லாம் நடனம் எப்போ ஆரம்பிக்குது? இவர் சொல்றார் திருவா திருவையாற்று பதிகத்தில் அந்த வலம் வந்த நடவார்கள் மடமாட முழவதிர மழையென்றஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறேங்கிறார்.
ஆ. ஓ!
அந்த மடவார்கள் நடனங்கள்,
திருவையாறு அப்ப இருந்தே அடடா!
அந்த வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர அதை மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறேங்கிறார்.
ஆ. ஓ! ம். ம். அப்பா!
அப்போ மடவார் விளாகம்னு சொல்றதே கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் ப நடன மாதர்களுடைய குடியிருப்பு பகுதி தான்.
ஆ. பெண்கள். ஆஹா! அப்பா!
எனவே கோயிலை சார்ந்த கலைகள், இதெல்லாம் எதனுடைய வெற்றி?
ம்.
மீண்டும் அதை மீட்டெடுத்து கோயில் அதை அதைத்தான் இவர்கள் ஜெயினத்துக்கு எதிராக முன்னிறுத்துகிறார்கள்.
ஆ. சங்க மரபின் வெற்றி. ஆஹா. அப்பா! ம்.
எனவே இதைத்தான் நம்ம இப்போ இது சை சைவம் வெற்றி பெற்று விட்டது.
ம். ம்.
இரண்டு நூற்றாண்டுகளை பார்த்தீங்கன்னா சமணர் கூடாரம் காலியாகிடுது.
ம், ம். ஆ. <laughs>
ஆனால் எவ்வளவோ சேவை செய்தவர்கள். நம்ம இன்னைக்கு சொல்லும் பொழுது ஒரு பக்கம் நம்ம பேச முடியாது.
ஆமா. ம். ஆமா.
சமணர்களுடைய அருட்கொ ஒரு அருங்கொடை பெரிய விஷயம்.
ம், ம்.
ஆனால் இவங்க வெற்றி பெற்றுட்டாங்க.
ஆமா.
அப்புறம் ரொம்ப லேட்டாக விழித்து கொள்கிறார்கள் சமணர்கள்.
ம். ம், ம்.
சரி, நாமளும் ஒரு திருமண மன நூல்னு சீவக சிந்தாமணி செய்ய செய்கிறாங்க.
சீவக சிந்தாமணி.
ஆனால் எடுபடல.
<laughs> ஓஹோ! Right, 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 right.
ஏன்னா அதை சீவக சிந்தாமணியில் கவனம் மன அரசன் மனம் போயிடுச்சுன்னு உடனே சேக்கிழார் வந்து பழைய சங்க மரபுப்படி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாறு சொல்லி
ம். ஆ. ஆமா. பெரிய புராணம் எழுதிறாரு. இதுல கூட வரும் இல்லையா? சீவக சிந்தாமணியின்ல மயக்கத்துல இருந்திருப்பாரு.
அது போட்டியாக தான் இருக்கு.
ஆமா, மன்னன். ஆ.
எனவே இந்த போட்டியை பார்த்தீங்கன்னாவே ரொம்ப ஒரு சுவையான ஒரு போட்டியாக இருக்கு.
அடடா! சுவையான போட்டியா இருக்கு. அதான், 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 அதான்.
அதில் சம்பந்தருடைய அந்த அனல்வாதம் புனல்வாதம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதில் உண்மையாகவே சம்பந்தருடைய மடத்தை கொளுத்துனாங்களா?
ம். பங்கு ரொம்ப அதிகம். ம். ம், ம். ம். ஆ, ஆ, ஆ.
பையவே சென்று பாண்டியருக்காகவே வல்ல அமணர் கொழுவும் சுடர்னே சொல்றார் அவர்.
ம். ஓ!
இருக்கலாம் சமணர்கள் சார்பாக ஒரு குரூப் என்றைக்கு இருந்தாலும் ஒரு இவனுக்கு சார்பாக இங்கே, ஏன்னா அரசர்களே அதனால தான் பாண்டியருக்கு ஆகவேன்னு அவர் பாடுறதுலேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒன்று அவர் அரசன் இதை கண்டுக்காமல் இருந்திருப்பான் இல்லையா?
ம். ம். ஆமா. அவங்களே பண்ணாட்டியும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் பண்ணியிருக்கலாம். ஆமா. ஆ, ஆ, ஆ.
அரசன் வந்து அரசனுடைய ஆதரவு இருக்குங்கிற ஐடியாவில் தான் அந்த ரவுடிசத்தில் ஈடுபட்டிருக்கலாம் அந்த சார்பாளர்கள்.
பண்ணியிருக்கலாம். ம்.
அது ஆனால் சமண முனிவர்கள் அப்படி செய்திருப்பாங்களா அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
அனல்வாதம் புனல்வாதத்தில் அதற்கு முந்தி இந்த மாதிரி அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியருக்காகவே அவன் வைத்து பிடிச்சிட்டு அந்த வெப்பு நோயில் அவன் துடிக்கிறான்.
ம், ம். ஓ! ஆமா, வந்துடுது.
அப்புறம் இதை சம்பந்தர் வந்த பிறகு தான் அது சிகிச்சை பெற்று அவர் சரியாகிறாரு.
ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
அதற்கு பிறகு அனல்வாதம் புனல்வாதத்தில் இவங்க தோற்று போகிறாங்க.
ம். ம்.
இந்த கதையெல்லாம் பார்க்கும் இந்த அனல்வாதத்திலேயே கூட நான் அதை பற்றி எழுதியிருக்கிறேன். அந்த ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆ, ஆ.
அந்த கொங்கை கொள்கை பிறப்பதில் கொங்கை பற்றிய கோட்பாடுகள்.
ஆ, ஆ. ஓ!
இவர் இந்த முலை என்ற சொல்ல பயன்படுத்தி தான் அந்த பாட்டை ஆரம்பிக்கிறார்.
ஆமாமாமாமா. ஆரம்பிக்கிறாரு. ஆமாமாமா.
அந்த போகமார்த்த பூன்முலையாள் தன்னுடும்னு திருநள்ளாற்று பதிக பாசுரத்தை தான் பச்சை பதிகமாக இருக்குது.
ஆமா. ஓ!
இவருக்கே ஆச்சரியமா இருக்கு, நம்முடைய எதுக்கு ஓஹோ இணை முலை இருப்பதனால தனக்கு ஞானப்பால் ஊட்டிய மார்பு.
ம். ம். ஆமா.
ஆனால் சமணர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கண்ணகி மார்பை அறுத்தெறிந்து தான் எரிக்கிறார்.
எரிச்சா. ஆமா.
அந்த தவ நெறியினுடைய அந்த ஒரு இது.
ஆ. அ.
அப்போ அதனுடைய எதிர்விளைவாக ஞானப்பால் ஊட்டிய அன்னையின் மார்பு நெருப்பை அணைச்சிடும் அப்படின்னு அவர் பாடக்கூடிய.
அடடா! அடடா!
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது தான் எவ்வளவு நுணுக்கமாக ரெண்டும் மோதி இருக்குது.
ம். அப்பா! ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
அதை ஆமாம்
ஐயா சொன்னது போல, நம்ம வந்து சும்மா பொ பொலிட்டிக்கலாவே வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் அந்த கவித்துவமா இலக்கியங்கள வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, ஐயா சொன்னது போல, எப்படி சைவம் வந்து சமணத்துக்கு எதிரா ஒரு விஷயத்த கொண்டு வந்தாலும் கூட, அதை எப்படி சங்க மரபுலேருந்து எடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத ரொம்ப கவனமா வந்து பார்க்க வேண்டும். சொல்லப்போனா, அந்த பக்தி இயக்கத்துடைய ரிவைவல் அப்படிங்கிறதே கூட ஒரு சங்க மரபினுடைய ஒரு ரிவைவலாகவே வந்து வந்து நாம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஐயா வந்து எங்கேயுமே வந்து யாரையும் பழிச்சு சொல்லல. சைவர்களையும் பழிக்கல. அ அதே போல சமணர்களையும் வந்து பழிக்கல. அவங்க வந்து அவங்களுடைய ஒரு கோட்பாட்டை வந்து முன்வைக்கிறார்கள்.
இல்லை, அதில் ஒரு குறிப்பாக இப்போ தான் ஞாபகம் வருது.
ம். ம்.
சுந்தரர் பாடுறார் இருந்தது.
ஆ.
அதாவது கிளிகளே தமிழ் ப பயிற்றுவிக்குதான்.
ஓஹோ! ம்.
அதாவது இல்லை, தமிழினுடைய அகத்திணை திணை பயிற்றுகிறது.
ஓஹோ!
அப்போது கிளிகள் கூட இப்போ யோசிச்சு பார்த்தா பெண்கள் கிளிகளோடு பேசுவது ஒரு தீம் உண்டு.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ஆ. ஓகே. ஆ, ஆ, ஆ.
அந்த ஏன்னா ஒரு ஒரு உதாரணமாக தத்தை என்று சொல்லக்கூடிய அந்த கிளிகளோடு பெண்கள் உரையாடுவது மாதிரி சில இதெல்லாம் உண்டு, அந்த மரபில் உண்டு.
ஆ. ஆமா. தத்தை. ம்ஹ்ம்.
கிளி கூட பேசுவது தன்னுடைய ஆற்றாமையை புலப்படுத்துவது மாதிரி.
ம். ம்.
அப்போ கிளிகளுக்கே அந்த அகத்திணை சார்ந்த தமிழை பேசுதான் கிளிகள்.
ஓஹோ!
அப்படிலாம் சொல்வதால் தான் அந்த தாங்க மீட்டுருவாக்கம், சங்க மரபை மீட்டுருவாக்கம்.
<laughs> ம்ஹ்ஹ்ஹ்ம். மீட்டுருவாக்கம். ஐயா சொன்னது கூட ஒரு நல்ல ஒரு உதாரணம். ஆக சங்க மரபை எப்படி சைவம் வந்து மீட்டெடுத்து சமணத்திற்கு எதிராக அதை சரியாக வைத்து ஆஹ், தன் வெற்றியை நிலைநாட்டியது அப்படிங்கிறத வந்து ரொம்ப சுவையாக வந்து ஐயா வந்து சொன்னார். இதைத் தொடர்ந்து இன்னும் சமணத்துடைய தாக்கம் வேற எப்படி பாண்டிய நாட்டில் இருந்தது அப்படிங்கிறதையும், அடுத்ததாக இன்னொரு ஒரு மதமான முக்கியமான ஒரு மதமான வைணவம் எப்படி பாண்டிய நாட்டில் இருந்தது அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த காணொளிகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.